வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் மிதுன ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கிறது, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கவனத்தில் இருக்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர்களுடைய கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்தில் எவ்வாறு காணப்படுகிறது, அதனுடைய அடிப்படையில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுன ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு விஷ்ணு பகவானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விஷ்ணு பகவானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைத்து கொண்டு அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையானது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுன ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இவர்களுக்கு இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையானது எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் புதன், ராகு மற்றும் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என கிரக நிலைகள் வந்து அமைந்திருக்கிறது. இந்த ஒரு கிரக மாற்றங்களானது எப்போ ஏற்படும் வந்து பார்த்தீங்கன்னா 1/5/2024 அன்று குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். அதே போல் 7/5/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல் 24/5/2024 அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளும் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிலையில தான் வந்து இருக்குது. சொல்லிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, இந்த மாதம் ராசியை சனி பார்ப்பதனால உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் உண்டாகும். ஆனாலுமே சுபமாக எதுவுமே நடத்த முடியும்.
புதிய காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லது. அதேபோல் மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலக வேலைகளால் அலைச்சல்களும் உண்டாகும். சக ஊழியர்களிடம் அலுவலகம் தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களின் மூலம் ஏற்பட்ட டென்ஷன்களும் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி வந்து நடந்து கொள்வார்கள். உறவினர்களிடம் இருந்து வந்த வேற்றுமைகளும் அகலும். பெண்களுக்கு நண்பர்களிடம் உறவினர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. வீண் மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய செயல்களை யோசித்து செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளும் மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். வர வேண்டிய பணம் வந்து சேரும். அதேபோல அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த ஒரு வேலையுமே எளிதாக செய்து விடுவீர்கள். முயற்சிகள் வெற்றி பெறும். வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். திறமைகளும் வெளிப்படும். மாணவர்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல ஒரு மதிப்பெண் பெற உதவும். இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில நாட்டங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனைகளும் மேலோங்கும். பணவரவில் இருந்த தடைகளும் நீங்கும். காரிய வெற்றிகளும் உண்டாகும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படக்கூடிய விதமான திறமையும் நீங்கள் பயன்படுத்துவீர்கள். காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாகவே நடந்து முடியும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. திடீர் மன தடுமாற்றங்களும் உண்டாகலாம். பணவரவுகள் திருப்தியை தரும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வசூலாகும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கை டென்ஷனை வந்து ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளும் வந்து உண்டாகலாம். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையை காட்டுவீர்கள். உறவினர்களுடைய மத்தியில மதிப்புகளும் கூடும். எடுத்த காரியத்தை சாதகமாக வந்து செய்து முடிப்பீர்கள். திடீர் மன தடுமாற்றங்களும் உண்டாகலாம். பெரியோர்களினுடைய ஆலோசனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளும் அதிகரிக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமையும் சாதித்தே தீர வேண்டும் என்ற பிடிவாத குணம் கொண்ட மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் தடைப்பட்ட நிகழ்ச்சிகள் தடைகள் நீங்கி நன்றாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடியும். வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படும். தெய்வ சிந்தனைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். பண பிரச்சனைகளும் நீங்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். வாகன யோகங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சிகள் பெறக்கூடிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். நீண்ட நாட்களாக நடந்து முடியாத காரியம் ஒன்றும் நடக்கும். அதேபோல் பணியாளர்கள் நிர்வாக திறமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகளும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைகளும் அதிகரிக்கும். பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்காக சில பணிகளை வந்து மேற்கொள்வீர்கள். நண்பர்களால் இருந்து வந்த மன அழுத்தங்களானது வந்து விலகும். அதேபோல் பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்களும் தீரும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்கு நடந்து முடியும். அதேபோல் அரசியல்வாதிகளினுடைய பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகளும் வந்து ஏற்படலாம். அதனால் எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதனால உற்சாகமும் அடைவீர்கள். உங்களுடைய செயல்களை வந்து நேர்த்தியாக வந்து செய்வீர்கள். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சு திறமையால் காரிய வெற்றிகளும் ஏற்படும். போட்டிகளினுடைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன விஷயங்களால் வந்து பார்த்திங்கன்னா மனநிறைவுகள் உண்டாகும். மற்றவர்களால் அமைதியின்மைகளும் உண்டாகலாம். அதேபோல் அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. சிலருக்கு இடமாற்றங்களும் வந்து ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. எதிர்பாராத செலவுகளும் வந்து ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களும் வந்து ஏற்படலாம். வாகனங்களால் செலவுகளும் ஏற்படும். நண்பர்களிடம் இருந்து பிரிய உடல் சோர்வுகளும் வந்து ஏற்படும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவே இது காணப்பட போகிறது. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனங்கள் தேவை. பணியாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் கவனமுடன் வந்து பழகுவது நல்லது. பெண்களுக்கு பேச்சு திறமையால நிகழ்ச்சிகளை வந்து எளிதாக வந்து செய்து முடித்து வெற்றியும் பெறுவீர்கள். சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். கிரக சேர்க்கைகள் எதிலுமே வெற்றியும் சந்தோஷத்தையும் வந்து தரும். பண வரவுகள் அதிகரிக்கும். எதிர்ப்புகளும் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வுகளும் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலங்கள் ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் ஏற்படும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதையும் கழிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ் நிலையில வந்து உள்ளவர்களால் நன்மைகளும் வந்து ஏற்படும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். துணிச்சலாக வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் வந்து மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள்.
பணியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் காண்பார்கள். மேலதிகாரிகளால் நன்மைகளும் ஏற்படும். பெண்களுக்கு நிகழ்ச்சியை துணிச்சலாக வந்து செய்து முடித்து வெற்றியும் காண்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நடந்து முடியும். கலைத்துறையினருக்கு உங்களுடைய கௌரவங்களும் உயரும். விரும்பிய பதவிகளும் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். மேலும் பரிகாரமாக ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். மனதில் தைரியங்களும் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.